அன்பான இனிய உறவுகளுக்கு இங்கே மாமன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என் தங்கச்சியை கொன்னுட்டு இங்கே என்னடா வந்து உங்களுக்கு பூஜை புனஸ்காரம்னு சொல்லிட்டு உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையாடான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடிக்க பார்க்குறாங்க. சோழன் தடுக்கிறாங்க. அதில் தாய் மாமே அப்படிங்கிறதுனால தலை வணங்கி அந்த மாமே அடிக்கிறத வாங்கிக்கிறாருங்க. உண்மையிலே சோழன் இந்த இடத்துல நின்றுட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனாலும் தகப்பனை அடிக்க விடாமல் வந்து தடுக்கிறாங்க. நல்லா தாங்க சூப்பராக மாமே எப்படி தங்கச்சி எப்படி பறி கொடுத்துட்டோமே அப்படிங்கிறத அவர் காமிச்சிருக்காங்க. அடுத்து நடேசன் எதுக்குமே அஞ்ச மாட்டேங்கிறாருங்க. உண்மையிலே இந்த பணங்காட்டு நிறைய சலசலப்புக்கு அஞ்சாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஏ போடா போடா அப்படிங்கிறாங்க. நீ மாதம் மாதம் வருவான்டா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சேரன் அதே நிலைப்பாட்டில் தாங்க இருக்காரு. இப்படிலாம் பேசாதீங்க மாமா, விடுங்க மாமான்னு எவ்வளோ கெஞ்சுறாங்க. சோழன் சொல்கிறாங்க, ஏன் அன்னைக்கு எங்கள் அப்பா ஜெயிலுக்கு போனார், நாங்கள் என்ன பண்ணோம், எங்களை நீங்கள் சேர்த்துக்கலையில அப்படின்னு நல்லா பாயிண்டை பிடிக்க, டேய் நீங்கள் தான் உங்கள் அப்பன் கூட இருப்பேன்னு சொன்னீங்க, அப்போ சொன்னோம் சின்ன பிள்ளை, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க அப்படின்னு நல்லா பாயிண்டை பிடிக்கிறாங்க. அடுத்து எல்லாரும் அவங்கவுங்க கலைஞ்சதுக்கப்புறம் நிலா வந்து அந்த சோழரை பார்த்துட்டு மருந்து ஒத்தடம் கொடுக்குறாங்க. பாருங்க, இங்கே பாருங்க உங்களுக்கு எவ்வளோ அடிபட்டுருக்கு அப்படின்னு சட்டையை கழட்ட சொல்லி அந்த பரிதவிப்பு என்ன என்னென்ன பண்ணுது. எம்மா நிலா, என்னம்மா நீயும் அந்த சிந்து பைரவியில் வர பைரவி மாதிரி எல்லாம் பண்ணுவீங்களாம், பாசமாக நடந்துக்குவீங்களாம், அப்புறமா உனக்கு எனக்கும் ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லும். அதே மாதிரி நீயும் பண்ணுறியம்மா, இப்போ பாரு அந்த புள்ள மனசுக்குள்ள ஆசையும் காதலையும் விதைக்கிறியே. அப்படியே பார்த்தா ஐயையோ ஆனந்தமேண்டு சோழன் பறக்கிறாரு வானத்தில் ரெக்கை இல்லாமல். இந்த நிலா புள்ள அப்படியே மருந்து உத்தரம் கொடுக்குது. ஐயோ இப்படி அடிச்சுட்டாங்க, உங்களுக்கு வலிக்கும் தானே? ஆமாம் நிலா வலிக்குது நிலா அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போ வலியெல்லாம் இல்லை, பறந்து போச்சு அப்படிங்கிறாரு. ஸ்கான் அப்படிங்கிறாங்களா பார்க்குறாரு. ஒன்று உங்களை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு போகிறாங்களா. ஆனாலும் அங்கிட்டு போயிட்டு வெக்கப்படுறாங்க. ரொம்பவே பல்லவன் பார்க்குது. ஆள் ஆளுக்கு ஆள் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்ல, ஏன் உனக்கும் தான் ஒன்று ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கே, அது கூடிய சீக்கிரம் நடக்கத்தானே போகுது. அட போனேன், கைக்கு வர்றதே வாய் கெட்டாமல் போகுது. இது இப்போ தான் ரொம்ப தூரத்தில் நிற்கிது, அது பக்கத்தில் வந்து என் கைக்கு வந்து வாய்க்கு வந்து, அட போங்கப்பா எனக்கு இதெல்லாம் நம்பிக்கையே இல்லை அப்படின்னு பல்லவன் சொல்ல, ரொம்ப தான் செலுத்து கதை அப்படிங்கிறாங்க. அடுத்து ஊரை விட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பாண்டியனால் தூங்க முடியலை. அவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. நான் ஒன்றும் தொடலைன்னு சொன்னால் சொன்னவன் நம்ப மாட்டேங்கிறேன், போப்பா நீ அதுக்கெல்லாம் லாய்க்கலைங்கிற மாதிரி டே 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 விடுடா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னாலும் ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, நானும் அவளும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு உண்மையை சொல்லுவார் அரவிந்த் சாமியா இல்லை மாதவனான்னு தெரியல. டே போடா அப்படின்ட்டு போவாங்க ஒரு பாட்டி. அந்த மாதிரி சோழன் நம்பவே மாட்டேங்கிறாரு. அடுத்து யார்ட்டையும் சொல்லவும் முடியலை. நேராக போய் வானதியை பிடிச்சி வச்சு கேட்குறாரா, என்னடி உண்மையை சொல்லுடி, அப்போ நீ என்னை நம்பலையா, நீ என்னை சந்தேகப்படுறியா? ஏ நான் சந்தேகப்படலடி, நான் உன்னை தொடலை, ஆனால் நீ கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்கிற ஏண்டி அப்படிங்கிறாங்களா. பாத்தியா நீ கர்ப்பமாலாம் இருக்க முடியாதுடி அப்படின்னு ஒரு வார்த்தை வரலையில. ஏய் அப்படிதாண்டி அதை கேட்குறத தாண்டி மாற்றி கேட்டுவிட்டேன், அப்படி இப்படித்தான் கேட்கணுமோ அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீ எப்படின்னா அப்போ எப்படியும் வந்துருச்சு, அப்போ நீ யாரு கூட ஏ வாயில் அரைஞ்சேன்னு வச்சுக்கேன், எப்படி வானதி சீ இதெல்லாம் நீ பேசாத அப்படிங்கிறாங்க. டேய் பாண்டியா, இருந்தாலும் நீ கர்ப்பமாலாம் இல்லை, நீ பொய் சொல்லியிருக்கலாம், நீ உன் வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கிறக்காண்டி நீ பொய் சொல்லியிருப்ப அப்படின்னு ஒரு வார்த்தை உனக்கு வரலையில.
ஏ இதை தாண்டி நானும் நினச்சேன். உன் நினச்ச இப்போ அப்படியே எடுத்து கொடுத்தானே ஹிண்டு கொடுத்தானே பிடிச்சிக்கிட்டியோ போடா அப்படின்னு திரும்புறாங்க. ஏய் சாரிடி அப்படின்னு 4 உக்கி போடுறாரு. எதுக்குடா இந்த உக்கி? இல்லை நீ சொன்ன மாதிரி நான் சொல்லியிருந்துருக்கணும், இந்த மர மண்டை மக்கு பயலுக்கு புரியாமல் போச்சு, சாரிடி சாரிடி அப்படிங்கிறாங்க. இப்போவே இதே மாதிரி உன்னால் ஒருத்தி வந்து நான் கர்ப்பமாக இருக்கேன்னு வந்து நின்னான்னா அவளை நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என்ன பண்ணுவேன் அப்படின்னு அப்படி ஒரு மாதிரி அரண்டு போய் கேட்க என் காலில் கிடக்கிறத எடுத்துட்டு சட்டு சட்டுன்னு அடிச்சு யாரை பார்த்துட்டு இந்த மாதிரி பேசுகிற, அப்படி பிச்சு புடுவேன், என் புருஷன் ராமச்சந்திரன்டின்னு சொல்லி அவனை விரட்டிடுவேன்ல. அவ்வளவு நம்பிக்கையாடி மாமா மேலே. மாமா இன்னொன்று சொல்லட்டுமா? என்ன அப்படிங்கல. இல்லை ஒருத்தனுக்கு எந்திரிச்சே நிற்க முடியும், அவனுக்கு 9ன்னு கேட்பாங்க ஒரு படத்தில். அந்த மாதிரி என்னைய கொஞ்சுறதுக்கே நீ காசு கேட்குற, அந்த அளவுக்கு நீ பேச மாட்ட. நீ இதில் வேற இன்னொருத்தி கூட இருந்து இன்னொருத்தி வந்து கர்ப்பமாயிட்டானா அதுக்கெல்லாம் நீ லாய்க்கலையா, நீ வாய்ப்பு வரமாட்ட, சரிப்பட்டு வரமாட்ட, அந்த நம்பிக்கையில தான் அப்படின்னு சொன்னோன்னு அடிங் அவளே அப்படின்னு சொல்லி இடத்த கிடக்கிறத எடுத்து அடிக்க பார்க்குறாரு. ஐயோ என்னை அடிக்கிறான் காப்பாத்துங்க அப்படின்னு ஓடுறாங்க. பிடிக்கிறாரு ஓடி ஓடி போயிட்டு டே விடுறா அப்படிங்கல. ஏண்டி அப்போ என்னை பார்த்தா உனக்கு அப்படி தோணுதா அப்படின்னு பாண்டியன் கேட்க, பின்ன என்ன நீ ஏங்கிட்டே இதுங்க மாட்ட, மற்றபடி நீ வீரன் தான்டா, சும்மா சொன்னேன்டா அப்படிங்கிறாங்க. சரி ஏமா இப்படிலாம் சொன்னேன்? பின்ன இன்னொருத்தனை தாலி கட்ட போயிட்டா நான் விடுவேனா என்ன? இந்த ஜென்மத்தில் தாலின்னு ஒன்று ஏறினா அது என் பாண்டி கட்டின தாலி தான், வயிற்றுல ஒரு பிள்ளைன்னு வந்தால் அது என் பாண்டியோட பிள்ளை தான் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே நான் கொடுத்து வச்ச வேண்டி அப்படிங்கிறாங்க. நானும் தான். ஏன்? ஆமாம், இப்படி ஒரு சிடுமூஞ்சி மனசில் நான் இடம் பிடிச்சிருக்கேன்னா நான் கிரேட்டு தானே. அது என்னமோ உண்மைதான். பொண்ணுங்கனாலே எனக்கு அவ்வளவா எனக்கு விருப்பம் இல்லைன்னு தான் சொல்லணும், பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன். தெரியும்டா நீ பாசக்காரன் தான், அதெல்லாம் பாசம் வச்சுட்டா அழைச்சி இழுத்து அணைச்சு முத்தம் கொடுப்ப, கட்டி பிடிப்ப, எல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குடா. அப்படியா? ஆமாம், இப்போ என்னை கட்டிப்பிடியேன், யாருமே இல்லை இல்லை அப்படிங்கல. யார் இருந்தா என்ன, என் பொண்டாட்டியை நான் கட்டி பிடிக்க? என்னடா சொன்ன இப்போ? என் பொண்டாட்டின்னு தான். ஏ என்ன, ஏ உன் வயிற்றுல என் பிள்ளையே இருக்கேல, நான் உன் புருஷன் தானே, என் பிள்ளை தானே அது அப்படிங்கல. மாமா சரியா பிக்கப் பண்ணிட்டியே. ஆமாம், என் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோ, இனிமேல் என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது. என்ன என் பிள்ளை என் பிள்ளைன்னு அழுத்தி அழுத்தி சொல்கிற, பின்னாடி பாரு அப்படிங்கல. கரெக்டாக அவங்க அம்மா வர்றாங்க. ஓ இவங்க வர்றாங்களா? அம்மா அப்படிங்கல. ஏ என்னடி இவங்க கூட பேச்சு? என் பிள்ளையோட அப்பா பார்க்கணும் என் பிள்ளை ஆசைப்பட்டுச்சு, அதுக்காகத்தான் வந்தேன், அதான் கேட்டனே கன்றாவி கருமத்தை கருமத்தை அப்படிங்கிறாங்க. என்னக்கா உன் மக கர்ப்பமாயிட்டாலுமே இந்த பையன் தானா? பையனை பார்க்க மூக்கு மூலியமாக தான் இருக்கான், கட்டி வை, ஒன்றும் குறைச்சல் இல்லை, நல்லா லட்டு மாதிரி தான் இருக்கான், என்ன குறைச்ச இதுக்கு மேலே உன் மகளுக்கு? உன் மக வாயாடிக்கு எப்படியோ ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறது பெருசு, கட்டி வைடி அப்படின்னு போக அப்படி சிரிக்கிறாங்க வானதி. பாண்டியன் பார்க்குறாரு, அடி பாவி உனக்கு அப்போ நான் கிடைச்சது பெருசுன்னா நான் என்ன இவனா அப்படிங்கிறாங்க. விடுப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏ வாடி அப்படின்னு கேட்கல, அம்மா என்னம்மா?
ஏம்மா என்னை இப்படி பிடுங்கி எடுக்கிற அப்படிங்கல. ஒன்றும் இல்லடி, முறைப்படி அவங்கள பொண்ணு கேட்டு வர சொல்லு, என்ன பண்ணி தொலைக்கிறது அப்படிங்கிறாங்க. ஏ பாண்டி அப்படிங்கிறாங்க. வாடி வீட்டுக்கு. அம்மா அதான் அவரை பேசி முடிக்கிறேன்னு சொல்லிட்டு இல்லை, ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரேன். அதெல்லாம் வேணாண்டி, அதே வயிற்றுலே வந்துருச்சு, இனிமேல் பேசிட்டு இருந்தா நான் போமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. என்ன பாண்டி ஒர்க் அவுட் ஆயிடுச்சா? ஆ சூப்பர்டி, ஆனால் இந்த கர்ப்பம் இல்லைங்கிற விஷயத்த யார்ட்டையும் சொல்லிடாதடா. அடி போடி நீ வேற, எங்கள் வீட்டில் எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுறாங்க தெரியுமா, அதை விட எங்கள் அண்ணன் என்னைய கோச்சுக்கிட்டாரு, நீ இப்படி இருப்பேன்னு நான் நம்பவே இல்லைன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் சோழன் ஒரு படி மேலே போய் நானாவது தாலி தான் கட்டு வந்தேன், நீ வந்து அப்படின்னு எவ்வளோ ஓட்டுறாங்க தெரியுமா. விடுமாமா, யாருக்காக இதெல்லாம், உன் பொண்டாட்டிக்காக தானே. என்னது நான் தான் அப்படிங்கிறாங்களா. ஓ நீ தானா, சரி சரி, என்ன உடனே பேச்ச மாத்துறீங்க, இப்போ தான் பொண்டாட்டி நீங்க அப்படின்னு வானதி சொல்ல, சரி சரி விடு, என்னை கல்யாணம் பண்ணிக்கவாமா, பொண்ணு கேட்டு வாமாமா அப்படின்னு கேட்க, வானதி இங்கே பாரு, அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணாம நான் உனக்கு கல்யாணம் பண்ண மாட்டேன். அட பாவி, டேய் வயிற்றுல புள்ள இருக்குடா. அதான் புள்ள இல்லை இல்லை, டேய் இருக்கிற மாதிரி சொல்லியாச்சுடா, அப்புறம் 3 மாதம் 4 மாதம் பெருக்கும் அப்படின்னு கேட்பாங்க, பெருத்துக்கோ பெருக்க வச்சுக்கோ, அப்புறம் என்னடா பண்ணுறது, எப்படா நீ கல்யாணம் பண்ணுவ, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு வானதி கேட்க, இங்கே பாரு நான் இப்போ சொன்னதான், புள்ளையே பிறந்தாலும் சரி என் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணாதான். டேய் புள்ள பிறக்காதுன்னு தெரிஞ்சுட்டு பேசுறியா, புள்ள இல்லைன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு என்ன அந்தமானுக்கு நாடு கடத்திடுவா என் ஆத்தாக்காரி அப்படின்னு சொல்ற பார்த்து சிரிக்கிறாரு. இருந்தாலும் வேணாம் வானதி, ஏய் சிரிச்சிட்ட சிரிச்சிட்ட வாடா பொண்ணு கேட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு போயிடுறாரு. அடுத்து நேராக போயிட்டு சேரன்ட்ட போய் வத்தி வைக்கிறாங்க. சீக்கிரம் ஒரே ஒரு கல்யாணத்தை பண்ணி தொலைமாமா அப்படிங்கிறாங்க. செம்ம காமெடியாக தாங்க போயிட்டு இருக்கு. இது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தது தான். அடுத்து வந்து சேரன் முழு மூச்சா புரோக்கர்கிட்ட போயிட்டு பொண்ணு பாருங்கன்னு சொல்கிறாங்க. பொண்ணு பார்த்து புது என்ட்ரி வரப்போகுதா இல்லை சந்தாயாவே கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத வரும் நாட்களில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கற்பனைக்கு வேணால் சந்தாவை தாலி கட்டினாங்க அந்த பொண்ணு இந்த பொண்ணுன்னு சொல்லலாம், இப்படி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எப்படி போகுங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.